அன்பான மக்களே, நான் வந்து இதை பற்றி பேசணுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். வேண்டாம், இதை பற்றி நம்ம பேசக்கூடாது அப்படின்னு தான் நான் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். இதை யாரும் பெருசாக எடுத்துக்காதீங்க, இதை அதாவது ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் நான் எடுத்து நினச்சி அந்த வீடியோவிலே சொல்லியிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ போடும்போது கூட எனக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னங்க இது எல்லாமே வந்து சொல்லுவாங்களா? இப்போ நம்ம அந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா அங்கே ஜெயிலுக்கு போயிடுவார் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்களே, எதுக்கு சொல்லணும்? அப்கமிங்கில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு அப்போ கேள்வி கேட்குறப்ப, இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் இதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா எதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, அது நமக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னாலுமேவும், நமக்கு தெரியும் அப்படின்னாலுமே அது எப்போ சொல்லணும் எப்போ சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்குல்லங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பேர் ஐம்பதாயிரத்துக்கு மேலே பார்த்துருக்காங்க, ம் ஆர்வமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு இவர் வந்து சொல்லலாமா? அது எனக்கு பிடிக்கலங்க. இவங்க சொன்னது வந்து எனக்கு பிடிக்கல. ஆனால் வந்து இந்த ட்ராக்கு எப்படி போகுது, கதை எழுதுனவன் எழுதுனவங்க ஒருத்தவங்க அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எவ்வளோ இதில் நிறைய பேர் கேமராமேன்லேருந்து எல்லாருமே வந்து ஒரு கே சின்ன ஒரு வீடியோ கிளிப்பு கூட வெளியே போகாமல் அளவுக்கு பட ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி, சீரியல் ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி எடுப்பாங்க. ஒரு சி அவங்களே வந்து நமக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் இவர் வந்து அது இதுன்னு சொன்னார்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுங்க நிஜமாவே. வந்து அப்கமிங்கில் நடக்கிறத நீங்கள் ஏங்க சொல்கிறீங்க? ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்ததை நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் என்ன கொஞ்ச நாள் இதில் இருப்பீங்களா? ஆ எனக்கு இந்த ட்ராக் முடிஞ்சோடனே இவங்க போயிடுவாங்க தானே, இவங்க ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க அப்படின்றது எனக்கு பெரிய பெரிய கேள்வியாக இருக்குங்க. ம் அப்கமிங்கில் அடுத்து அது நடக்கும், இது நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும் அப்படின்னு பூராத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எது நடக்க அவர் சொல்கிறது நடக்காமையே இருந்தாலுமேவும், அவர் நம்மக்கிட்ட சும்மாவே சொல்லி நடக்காது அப்படின்னு தெரிஞ்சாலுமேவும் அவர் சொல்கிறாருன்னு வைங்க. ம் ஏன் சொல்கிறாரு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? என்னங்க இது? சை, எனக்கு உண்மையாக பிடிக்கலங்க. இந்த மாதிரி எதுக்கு ஒவ்வொருத்தவங்க கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க, அதில் போய் நம்ம கருத்தை சொல்கிறேன்ட்டு நம்ம கேள்வி கேட்குறோம். ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப்ல அவங்க ஆர்வத்தில் ஒரு கே கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் நல்லா ஜாலியாக உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லுவீங்களா? அதில் எனக்கு பிடிக்கவே இல்லை. என்ன நீங்கள் ஒரு இவ்வளோ நாள் ஆர்டிஸ்ட்டாக இருந்தீங்க ஆ அப்படின்னு ஒன்று இருக்குது. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்குது, எவ்வளோ ஆர்வத்தோடு எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பிடிஎஸ் வீடியோ போடுறத கூட போடாதீங்கன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க தானே. ஆ வீடியோவாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆதாயமாக இருக்குது, உங்களுக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி சொல்லுவீங்களா அப்படிங்கிற கேள்வி. நாம் வந்து சின்சியராக ஒரு உண்மையான ஒரு ரசிகராக நான் வந்து பேசிகிட்டு இருக்கேங்க. அவ்வளோ பேர் நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் உண்மையாக வந்து பார்த்துட்ருப்பாங்க. நான் வந்து வேலை செய்கிறவங்கள மதிக்கிறவ நான், சரியா? அதனால தான் எனக்கு உண்மையாகவே என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அப்கமிங்கில் எப்படி பார்ப்பாங்க, டிஆர்பி எப்படி வரும், அப்கமிங்கில் எப்படி நடக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இது ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்டது தானே அப்படின்னு சொல்லி இருப்பாங்க.